வணக்கம். உணவுகள் எது போன்ற உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்பதை இப்பொழுது பார்ப்போம். நல்ல சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்திற்கேற்றாற்போல் சத்தான உணவுகள் எடுக்க வேண்டும். பால் காலை மாலை இரண்டு வேளையும் ஒரு கிளாஸ் எடுத்து குடித்துக் கொள்ளுங்கள். அது கொழுப்பு இல்லாத பாலாக, சாதாரண மாட்டுப்பால் அது போன்ற பாலாக இருக்க வேண்டும். பலர் தெரியாமல் கொழுப்பு உள்ள பால்களை குடித்து பல உபாதைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அது மக்களுக்கு தெரியவில்லை. பிறகு பழ வகைகள் அனைத்தையும் சாப்பிடுங்கள். ஜூஸாக சாப்பிடுவதை விட பழமாக சாப்பிடுவது சிறப்பு. சில வகைகளை மட்டும் ஜூஸாக சாப்பிடுங்கள். மற்றவை அனைத்தையும் பழமாக எதெல்லாம் தின்ன முடியுமோ அதை அனைத்தும் சாப்பிடுங்கள். சிவப்பு கொய்யா பழம் அவ்வளவு அருமையான ஒரு சத்தான உணவு. அதே போன்று ஆப்பிள், மாதுளை பழம், திராட்சை, அத்தி இது போன்ற உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். திரா பாதாம் பருப்பு உங்களின் எடை எவ்வளவோ, ஐம்பது கிலோ என்றால் ஐம்பது கிராம், அறுபது கிலோ என்றால் அறுபது கிராம். காலை ஒரு பத்து பதினோரு மணி அளவில் அப்படியே சாப்பிடுங்கள். முதலில் இரண்டு மாத காலத்திற்கு தோலோடு சாப்பிடுங்கள். எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் கண்டினியூ செய்யுங்கள், அதாவது தொடர்ந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் தோலை உரித்து சாப்பிடுங்கள். அது உங்கள் விருப்பத்திற்கேற்றாற்போல். ஆனால் கட்டாயம் இரண்டு மாதமாவது தொடர்ச்சியாக தோலையோடு அந்த பாதாம் பருப்பை உட்கொள்ளுங்கள். அது நூற்றுக்கும் மேற்பட்ட பிரச்சனைகளை தவிர்த்துவிடும், அதாவது ஆரோக்கியமாக வைத்து கொள்ளும். கூழு, நல்ல கூழ், அன்றைய கூழ் மட்டும் குடிக்கவும். இரண்டு நாள் வைத்த கூழ், அதாவது புளித்து போயிருந்தால் தயவு செய்து எடுக்காதீர்கள். அது உங்களுக்கு எடுத்தீர்கள் என்றால் அது போன்ற வலிப்பு போன்ற பிரச்சனைகள் நிச்சயம் இருக்குது, எனது அனுபவம். கேழ்வரகு கஞ்சி வீட்டிலேயே, அதாவது கூழ் கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் கேழ்வரகு கஞ்சி சாப்பிடலாம். கேழ்வரகு கஞ்சி, கூழ் இதெல்லாம் நாம் சாப்பிடும்போது கழிவுகள் வெளியேறுவது கடினமாகும். அதற்கேற்றாற்போல் நமது உழைப்பு இருக்க வேண்டும். உழைப்பு இல்லாதவர்கள் நடைப்பயிற்சியை மேற்கொள்ளலாம். இது போன்ற பிரச்சனை நம் உடலில் இருப்பவர்கள் காலை மாலை இரு வேளையில் பயிற்சியை செய் அதாவது நடைப்பயிற்சி செய்து பாருங்கள். உங்களுக்கு எந்த நேரம் சரிப்பட்டு வருகிறதோ, அதாவது ஜீரண சக்தியை உங்களுக்கு அதிகரித்து கொடுக்க வேண்டும். காலையில் போல் செல்வதா அல்லது மாலையில் செல்வதா என்பதை நீங்கள் உங்கள் உடலுக்கு ஏற்றாற்போல் தேர்வு செய்து கொள்ளுங்கள். பழைய சோறு சாப்பிடலாம். பலர் பழைய சோறு மட்டும்தான் என்று கூறுகிறார்கள். அதன் தண்ணீரை முக்கியமாக அருந்த வேண்டும். அதில்தான் உடலில் தேவையான அனைத்து சத்துகளும் உள்ளன. பழைய சோறு, தண்ணீர் கஞ்சி குடிக்கலாம். முட்டை உங்கள் உடலிற்கேற்றாற்போல் ஒன்றோ இரண்டோ, அதாவது உங்கள் உடலிற்கு மஞ்சளோடு சாப்பிட வேண்டுமா அல்லது வெள்ளைக்கரு மட்டும் சாப்பிட வேண்டுமா என்பதை பாருங்கள். மஞ்சளை தவிர்ப்பது சிறப்பு. உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் அதை எடுங்கள். உங்களுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக சாப்பிட்டு பார்த்தீர்கள் என்றால் தெரியும். அதே போன்று வெள்ளை மட்டும் எடுத்தோம் என்றால் அது நல்ல உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள், எப்படி நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை. முருங்கைக்கீரை காலையில் இருபது நிமிடங்கள் அல்லது பதினைந்து நிமிடங்கள் நன்றாக கொதிக்க வையுங்கள். பிறகு ஒரு மணி நேரம் ஆற வைக்க வையுங்கள். அதை பிழிந்து கீரைகள் அனைத்தையும் எடுத்துவிட்டு தண்ணீரை மட்டும் குடியுங்கள். அதாவது உங்கள் உடலிற்கு ஏற்றாற்போல் அரை லிட்டரோ ஒரு லிட்டரோ, நான் ஒரு லிட்டர் குடிப்பேன். முடிந்தால் தினசரி குடியுங்கள். அதை குடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு உடலில் இது நரம்புகள் கைகளிலும் கால் பாதங்களிலும் நரம்புகள் வெளியே தெரியும். அதை நீங்கள் குடித்தீர்கள் என்றால் முழுவதும் உங்களுக்கு தசை பகுதிகள் அதிகரித்து அற்புதமாக இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் இரண்டு மூன்று நாட்களிலேயே உடனடியாக தெரியும். அது உங்களுக்கு நீங்கள் ஒரு லிட்டர் குடித்தீர்கள் என்றால் அதிகமாக இருப்பது உங்கள் நீங்கள் உணர்ந்தால் அரை லிட்டர் ஆக்கி கொள்ளுங்கள். அதில் கீத்துகள் என்பதை விலக்கி விடுங்கள். அதை தனியாக வேண்டும் என்றால் நீங்கள் செய்யலாம். கீரையின் இலைகளை மட்டும் போட்டு செய்யுங்கள். ஏனென்றால் அந்த நரம்பு போன்ற காம்புகளை போடுவதால் இலையில் உள்ள சத்துக்கள் அனைத்தையும் எடுத்துவிடும். உங்களுக்கு நீரில் எந்த சத்தும் இருக்காது. அதனால் காம்புகளை தவிர்த்து விடுங்கள். உங்களுக்கு காம்பில் உள்ள சத்துக்கள் வேண்டும் என்றால் அதை தனியாக கொதிக்க வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். முருங்கைக்கீரை சிறப்பான ஒரு உணவு. பேரிச்சப்பழம் மற்றும் அனைத்து விதமான அனைத்து விதமான பழங்களையும் முடிந்தவரை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு உணவு டைம் டேபிள் ஏற்கனவே கூறியிருப்பேன். உணவு டைம் டேபிள் ஒன்றை ரெடி செய்து கொள்ளுங்கள். ஒரு ஆண்டு காலம் நீங்கள் அதை பயிற்சி செய்தீர்கள் என்றால் உங்கள் உடலுக்கு ஏற்ற உணவுகளை நீங்களே தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். வணக்கம்.